Hi friends, welcome to our channel. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற குக்கிங் விலாக் இது. நம்ம இப்போ எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தட்டைப்பயிறு குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துட்டு ஒரு டம்ளர் தட்டைப்பயிறு எடுத்துட்டு அதை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற வரை வறுத்துக்கணும். ஒரு டம்ளர் தட்டைப்பயிருக்கு மூணு டம்ளர் தண்ணி வச்சு விசில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் ப்ரெஷர் போனதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணி லைட்டாக எடுத்து பார்த்தோம்னா பயிர் வந்து லைட்டாக நம்ம சாப்பாடு பார்க்குற ஸ்டேஜுக்கு வந்து உடையணும்.
எழுப்பு.
அது ரெண்டாக நம்ம எடுத்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பயிறு சூப்பராக வெந்துருச்சு. நம்ம ஒரு கடாயை வச்சுக்கலாம். இப்போ தாளிக்கலாம். கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம வெந்தயம் ஒரு டீஸ்பூன், அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு எடுத்துக்கலாம். ஒரே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி நாலு பல்லு பூண்டையும் குட்டி குட்டியாக சாப் பண்ணி அதில் போட்டுடலாம். லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வர வருது, அதை நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வந்துட்டு லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகுது. இந்த ஸ்டேஜில் மூணே மூணு பச்சை மிளகாய் அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ தக்காளி ஆட் பண்ணிட்டு லைட்டாக கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு தக்காளி வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக கல் உப்பு எடுத்து இந்த ஸ்டேஜில் போட்டுக்கணும். போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். அது நல்லா மசிகிற அளவுக்கு தக்காளி வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்து ஒரே ஒரு துண்டு மட்டும் தேங்காயும் நாலு பல்லு பூண்டு கொஞ்சமாக இஞ்சியை சேர்த்து அரைச்சி அந்த பேஸ்ட்டை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். அது பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம குழம்புக்கு லைட்டாக கா சிட்டிகள் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணி அந்த எண்ணெயிலே வ வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை போகட்டும்.
இப்போ தேவையான அளவு தண்ணியை வந்து நம்ம அந்த நம்ம மிக்சி ஜாரில் இது பண்ணி அரைச்சி இது பண்ணோம்ல, அந்த இதில் தண்ணியை அலசி ஊற்றிக்கலாம். அதை நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தேவையான அளவு புளி க கரைசலை ஊற்றிட்டு லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்ச பயரை அதில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு இறக்கணுன்னா ரெடி ஆகிடுச்சு தட்டப்பயிறு குழம்பு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.